ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு நல்ல ஆயுள் பலம், தேவையான அளவுக்கு செல்வ செழிப்பு, நல்ல ஒரு மனைவி அல்லது பெண்ணா இருந்தால் ஒரு நல்ல கணவன், அவங்க பேச்சை கேட்குற மாதிரி அல்லது அவங்க மேலே ரொம்ப அன்பு செலுத்துகிற மாதிரி அன்பான குழந்தைகள், இதெல்லாமே இருக்கு. ஆனால் அந்த குடும்ப தலைவனுக்கோ அல்லது குடும்ப தலைவிக்கோ ஒரு தீராத நோயும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதனால ரொம்ப அவஸ்தைப்படுற ஒரு நிலைமை இருந்துச்சுன்னா எவ்வளவு ஒரு கஷ்டமா இருக்கும் பாருங்க. சரி, நோயும் இல்லை, ஒருத்தன் எந்திரிச்ச உடனே ஒரு நபர் ஒரு வம்பிழுக்கிற மாதிரி ஒரு பகை, ஒரு எதிரி இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. எப்படா அவனால நமக்கு பாதிப்பு வரும்னு பயந்தே வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குமா இல்லையா? அந்த மாதிரி இருந்தால் அதை எப்படி சமாளித்து வாழ்றது? தேவைக்கு அதிகமாக சிரமப்பட்டு அதுக்காக கடன்களை வாங்கி அந்த கடன் பெற்ற இடத்துல அவங்களால துன்பப்பட்டு சில பேர் சூசைடே பண்ணிக்கிறாங்க, சில பேர் ஊரை விட்டு ஓடுறாங்க, சில பேர் வம்பு வழக்கில் மாட்டிக்கிறாங்க. இதெல்லாம் கூட நடக்குது இல்லையா? நம்ம யதார்த்தத்தில் இதெல்லாம் பார்க்குறோம். இதெல்லாம் ஒரு ஜாதகத்தில் உண்மையாகவே ஒரு மனுஷனுக்கு ஆறாம் இடத்தை கொண்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நிறைய ஜோசியர்கள் இந்த யூடியூப் சேனலில் பேசுனதை பார்த்துருப்பீங்க. அந்த பாவத்தையே அந்த ஜாதகத்தில் அந்த லக்னம்னு போட்டிருக்க இடத்துல இருந்து கிளாக் வைஸில் என்னீங்கன்னா ஆறாவது கட்டத்தை ருணம், ரோகம், சத்ருன்னு சமஸ்கிருதத்தில் சொல்லுவாங்க. அதாவது ருணம்னா கடன், ரோகம்னா நோய், சத்ருன்னா எதிரி அல்லது பகை, அந்த மாதிரி சொல்லலாம். ஒரு மனுஷனை அழிக்கணும்னா இந்த மூணு விஷயம் இருந்தாலே போதும் தானே. இதை பற்றி நம்ம கொஞ்சம் ஜாதகத்தில் ஆறாம் அதிபதியினுடைய அமைப்பை வச்சு எப்படி தெரிஞ்சுக்கிறது, அல்லது எப்படி இருந்தால் அவருக்கு அந்த மாதிரி அந்த பிரச்சனைகள், இந்த மூணுமே முக்கியமாக அந்த மூணு நிறைய இருக்குது, இருந்தாலும் இந்த மூணு விஷயம் ரொம்ப முக்கியமானது. உதாரணமாக சிறைப்படுறது, எந்த தவறுமே செய்யாமல் போலீஸாரால் வந்து தண்டிக்கப்பட்டு அதனால் பாதிப்படைகிறது, அவமானப்படுறது, இந்த வீடு வாசல்லாம் அழிஞ்சிடுறது. ஒரு உதாரணமாக வீடை வந்து கவர்மெண்ட்டே இடிச்சிரும், அவங்க தப்பாக வந்து இது பண்ணியிருந்தாங்கன்னா, அல்லது சில வீடுகள் எரிஞ்சிருது. ஏதாவது ஒரு பெரிய பாதிப்பு, இருப்பிடமே அந்த பாதிப்பை கொடுக்குற மாதிரி, ஜீவாதாரத்துக்கு வழி இல்லாமல் அழிவை ஏற்படுத்துகிறது. சில நேரம் இந்த பகைவர்களால் கூட அந்த வீடு தாக்குதலுக்கு உண்டாகிறது, கடனால் அவமானப்படுறது. நான் முதல்ல சொன்ன மாதிரி சிலருக்கு இந்த அருவருக்கத்தக்க சில நோய்கள் வர்றது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இதெல்லாம் ஒரு ஜாதகத்தில் ஆறாம் அதிபதியை கொண்டு தீர்மானிக்கிறோம். இந்த ஆறாம் அதிபதி வந்து வலுத்து இருந்தால் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜாதகத்தில் சொல்லுவாங்க, ஆட்சி, உச்சம், இந்த மாதிரிலாம் இருந்து கேந்திரம் அப்படிலாம் இருந்தால் அதை ஒரு பலம் பெற்ற ஒரு கிரகம்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஆறாவது வீட்டுக்கு உண்டான அந்த அதிபதி, அந்த கிரகம் பலமா இருந்துச்சுன்னா சில நேரங்கள்ல அது விபரீத ராஜ யோகத்தை கொடுத்துரும். ஆறாம் அதிபதி பலம் பெறுறதுன்னா அது ஒரு உச்சம் பெற்றோ அல்லது ஆட்சி பெற்றோ அல்லது நட்பான ஒரு வீட்லையோ இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சில பேருக்கு லோன் எடுத்தால் அவன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், லோனையும் அடைச்சிக்கிட்டு இருப்பான். அது வாழ்க்கையில் இயற்கை. அது மாதிரி நோயின்றது என்றைக்கோ ஒரு நாள் வரும், அதுக்காண்டி போவான், சரியாயிரும். அதே மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை வருது, உடனே அது ஒரு சாதாரணமாக அது சரி சரி அப்படின்னு சமாதானமாக போயிடுது. இதெல்லாம் அந்த ஆறாம் அதிபதியினுடைய அந்த பலத்தை பொறுத்து நடக்கும்னு அர்த்தம். அப்படி புரிஞ்சுக்கிறேன். இப்போ இதே ஆறாம் அதிபதி ஒரு மறைவு ஸ்தானம், நீச்சஸ்தானம் அப்படின்னு ஒரு ஒரு பேட் கண்டிஷன்ல போய் இந்த ஆறாம் அதிபதி இருந்துருச்சுன்னா அதை வந்து பெரும் பாதிப்புகளை கொடுக்கும். இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி இல்லாத பஞ்சாயத்தெல்லாம் கொடுத்துரும். அது ஒரு பெரிய கஷ்டம்தான் வச்சுக்கோங்களேன். இதோட அந்த ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய அந்த ஆறாம் அதிபதி என்று சொல்லப்படுகின்ற கிரகமும் அவருடைய அந்த லக்னாதிபதியும், அந்த ஜாதகருக்கு உண்டான லக்னாதிபதினு ஒன்று இருக்குல்ல, அந்த லக்னாதிபதியும் இந்த ஒரு காம்பினேஷன், இந்த நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த நெகட்டிவ் விஷயமான ஒரு இடங்கள்ல நீசஸ்தானம், மறைவு ஸ்தானம், கெட்ட ஸ்தானங்களில் போய் நின்னா அது ரொம்ப பெரிய பாவமாக இருக்கும். ஏண்டா பிறந்தோம்னு இருக்கும். நம்ம அடுத்தவங்களே வருத்த பரித பரிதாபப்படுற அளவுக்கு இருக்கும். இவ்வளோ கஷ்டப்படுவார்.
அது மாதிரி இந்த ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் ஒன்றுக்கு ஒன்று பார்த்துக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஜாதகத்தில் ஆறாவது வீட்டுக்குண்டான கிரகமும் எட்டாவது வீட்டுக்குண்டான கிரகமும் ஒன்றை ஒன்று பார்த்துக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது ஒருவேளை இந்த நீச்சமான அல்லது மறைவு ஸ்தானங்களில் இருந்து அப்படி பார்க்குற மாதிரி ஒரு அமைப்பு இருந்தால், இன்னும் கூட சொல்லுவாங்க, ஒரு உதாரணத்துக்கு ரெண்டுமே ஆறாம் ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதியாக இருக்குது. இந்த ரெண்டு கிரகமும் ரெண்டு கிரகமும் உச்சமாக இருக்குது, ஒன்று ஒன்று பார்த்துக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, உச்சனை உச்சன் பார்க்கில் பிச்சை பாத்திரம் தான் மிச்சம்னு. அந்த மாதிரி கடுமையான கஷ்டத்தில் அந்த மனிதர் அவஸ்தைப்படுவாருன்னு இதன் மூலமாக நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆறாம் இடத்துல வந்து ஒரு பாவ கிரகம் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த பாவ கிரகத்தினால அவர் அந்த மனுஷன் என்ன மாதிரியான அவஸ்தைப்படுவார்னா, ஒரு நல்ல நண்பராக இருப்பார், அவருக்கு இவர் கெட்டவராயிருவார். அதே மாதிரி கெட்ட ஒரு நண்பன் இருப்பான், அவன் கூட சேர்ந்து ரொம்பவும் கெட்ட விஷயங்களை செஞ்சு அதனாலையும் ரொம்ப அவஸ்தைப்படுவார். ஆறாம் அதிபதியோட சூரியன் சேர்ந்ததுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஆறாம் அதிபதி எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகத்தோட சூரியன் சேர்ந்தா அவருக்கு வியாதின்றது இந்த உஷ்ண சம்பந்தமான வியாதி இருக்கும், காய்ச்சல், மண்டையடி அந்த மாதிரி. சந்திரன் சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நீர் சம்பந்தமான வியாதிகள் இருக்கும். அதே மாதிரி செவ்வாய் சேர்ந்தா இந்த ஆயுதங்களால் தாக்கப்படுறது அல்லது ஆக்சிடென்ட்டு, அதாவது ரத்தத்தை சிந்துற மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும் அல்லது வியாதிகளை கொடுக்கும். சனியோட சேர்ந்துச்சுன்னா இந்த தீயவர்களால் பாதிப்புகள் வரும், அதாவது நீசர்களால் பாதிப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருப்பார், நடு நிசியில் போயிட்டுருப்பார், அது ஒரு அறிமுகம் இல்லாத இடமா இருக்கும். அந்த இடத்துல ஒருத்தன் நின்று அவர்கிட்ட அந்த செயினை பறிச்சிடுறது, இல்லை பணத்தை பறிச்சிடுறது, இந்த மாதிரி ஒரு பாதிப்புகளை கொடுக்கும். கத்தியை காட்டி மிரட்டுறது, இல்லை திடீர்னு எவனாவது ஒருத்தன் வம்புழுத்து அடிச்சிருவான், இதெல்லாம் நீசர்களால் பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. சுக்கிரனோட கூடினால் ஒரு உதாரணத்துக்கு இந்த ஆறாம் அதிபதி ஒருத்தர் ஜாதகத்தில் சுக்கிரனோட சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த நபர் வந்து ஒரு ஆணாக இருக்காருன்னா அவருக்கு பெண்ணால் ஒரு அவமானங்கள் அல்லது பாதிப்புகள் ஏற்படலாம். அதுவே ஒரு பெண்ணாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பெண்ணுக்கும் அதே மாதிரி ஆணால பாதிப்புகள் பிரச்சனைகள் வரலாம். அதே மாதிரி இந்த ஆறாம் அதிபதியோட ராகுவோ அல்லது கேதுவோ சேர்ந்தா விஷப்பீடைகள் உண்டாகும். சில பேரை பாம்பு குத்திடுது, சில பேர் விஷம் அருந்தி சூசைட் பண்ணிடுறாங்க, சில பேர் இந்த ஃபுட் பாய்சன்னாலேயே நிறைய செய்திகள்லாம் வருதுல்ல, இந்த சின்ன குழந்தைங்கள்லாம் ஏதோ சாப்பிட்டுட்டு இதாயிடுச்சு, பத்து குழந்தை ஒன்றா சேர்ந்து இதாயிடுச்சு, அல்லது ஏதோ ஒரு பாதிப்புகள், இந்த மாதிரி விஷ பாதிப்புகள் ஏற்படலாம். அதே மாதிரி இந்த ஆறாம் அதிபதியோட பாவ கிரகங்கள் சேர்ந்து அஷ்டமத்திலேயோ, அதாவது லக்னாதிபதியோட சேரணும். அந்த ஆறாம் அதிபதியானது பாவ கிரகங்களையும் சேர்த்துக்கிட்டு, அதாவது எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி இதுகளில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கிட்டு, அதுவும் கெட்ட இடமான அந்த அஷ்டமத்தில் நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு ஒரு பக்கம் ஜோதிட சாஸ்திரம் இதே விஷயத்தை எப்படி வர்ணிக்குதுன்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு வர்ணிக்குது. அந்த யோகம்ன்ற அமைப்பை பார்க்கறதுக்கு நீங்கள் வந்து அது என்ன கிரகம், அந்த ஜாதகத்துக்கு அது அந்த அமைப்பு எப்படின்றத வச்சு தான் அது யோகமான்றதை பார்க்கணும். இப்போ யோகம்ன்றது ரெண்டு வகையில் இருக்குது. திடீர்னு ஒரு ஆளுக்கு கொள்ளையடிச்சு பணம் சேர்த்தாலும் யோகம்தான். அதுவே ஒருத்தருக்கு லாட்டரியில் அதிர்ஷ்டமாக விழுந்தாலும் யோகம்தான். ரெண்டு அதிர்ஷ்டத்துக்கும் வேறு வேறு, ரெண்டு பேருக்கும் செல்வம் சேருது. ஆனால் ரெண்டு பேருக்கும் செல்வம் சேர்றதோட வழிமுறை வேறையா இருக்கு இல்லையா? அந்த மாதிரி அது ஜாதகத்தினுடைய அடிப்படையில் தான் அதை பார்க்கணும். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த ஆறாம் அதிபதியோட பாவ கிரகங்கள் கூடி லக்னத்திலேயோ அல்லது எட்டாம் இடத்துலையோ, அதாவது அஷ்டமத்திலேயோ நின்றுச்சுன்னா அவங்களுக்கு சித்த பிரமைகள் உண்டாகும். ஆறாம் இடத்துல ராகுவோட புதன் சேர்ந்தால் சித்த பிரமை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இன்னும் சில கிரகங்களுக்கு இந்த கிரகங்களோட சேர்க்கை சில நோய்களுக்கான ஒரு விஷயமா காரணகர்த்தாவாக இருக்கு. ஆறாம் இடமே நான் முதலே இந்த நிகழ்ச்சியோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நோய், கடன், எதிரி இந்த மூணு தான் அதனுடைய முக்கியமான அம்சம்னு பேசணும். அந்த அடிப்படையில் குரு, புதன், சனி இந்த மூணு கிரகமும் சேர்ந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த வாத சம்பந்தப்பட்ட நோய் வரும். அதாவது பராலிசிஸ், ஸ்ட்ரோக்கு இந்த மாதிரி. அது மாதிரி சூரியன், செவ்வாய், ராகு, கேது இந்த நாலு கிரகமும் சேர்ந்து அல்லது இந்த நாலில் ஏதாவது ஒன்று ரெண்டு சேர்ந்து இந்த ஆறாம் இடத்துல இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பித்த சம்பந்தமான நோய்கள், இந்த மயக்கப்பட்டு விழுகிறது, இந்த வாமிட்டிங் சென்சேஷனு, ஒரு மாதிரி தலை சுத்துதுன்னுவாங்க, அந்த மாதிரி அதுதான் பித்தம்னு சொல்லுவாங்கள்ல, ரொம்ப பித்தமாக இருக்குங்க அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி. அதே மாதிரி சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து இருந்துச்சுன்னா சிலேத்தும நோய்கள் ஏற்படுமா, அதாவது நீர் நோய்கள், சளி பிடிக்கிறது, அதாவது நுரையீரல் பிரச்சனை, இந்த மாதிரி டிசீஸ் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் சம்மந்தப்பட்டுச்சுன்னா ஆறாம் இடத்துக்கு இந்த கட்டிகள், இந்த இரத்த கட்டிகள் அல்லது இரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள், அந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி சந்திரன் சம்பந்தப்பட்டுச்சுன்னா நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள், ஜலதோஷம், இந்த இப்போ ரீசெண்டாக கூட வந்துச்சுல்ல, நீர் சம்பந்தமான ஒரு நோய் மாதிரி தான் அது பரவுறதோட அது பெரும்பாலும் அந்த பரவல் வந்து ரொம்ப அதிகமாக அந்த சீசனில், அந்த குளிர் சீசனில் தான் அது வந்ததாக எனக்கு ஞாபகம், அதாவது இந்த கொரோனா. அந்த மாதிரி நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் வர வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்டால் அவங்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த வீ இந்த மாதிரி ஒரு காமத்தால் ஏற்படக்கூடிய நோய்கள், இது எல்லா லக்னத்துக்கும் பொருந்தும். இப்போ ரிஷப லக்னமாக இருந்தால் அதனுடைய ஆறாம் அதிபதி யாரு? துலாம் ராசி, அதாவது துலா துலாத்து கட்டம், அந்த கட்டம். அதே மாதிரி மிதுனமாக இருந்தால் விருச்சிகம், கடகமாக இருந்தால் தனுசு, சிம்மமாக இருந்தால் மகரம், கன்னியா இருந்தா கும்பம், துலாமா இருந்தா மீனம், விருச்சிகமா இருந்தா மேஷம், தனுசுவா இருந்தா ரிஷபம், மகரமா இருந்தா மிதுனம், கும்பமா இருந்தா கடகம், மீனமா இருந்தா சிம்மம்.
இப்படி ஒரு ஒரு லக்னமாக எந்த லக்னம் இருக்கிறதோ அந்த லக்னத்திற்கு ஆறாவது வீட்டோட மற்ற ஏனைய கிரகங்கள் எப்படியும் ஆறாவது வீட்டுக்கு ஒரு கிரகம் வந்துடும். உதாரணமா மேஷத்துக்கு செவ்வாய் வந்த மாதிரி ரிஷபத்துக்கு சுக்கிரன் வந்துடும், மிதுனத்துக்கு புதன் வந்துடும், கடகத்துக்கு சந்திரன் வந்துடும், சிம்மத்துக்கு சூரியன் வந்துடும். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகமும் ஒரு ஒரு ராசிக்கு வரும் அல்லது லக்னத்துக்கு வரும். இப்ப லக்ன ரீதியா தான் ஆறாம் இடம்ன்றதை நான் குறிப்பிட்டு சொன்னேன். இப்போ உலகத்துல இப்ப நான் சொன்ன அந்த வியாதி மட்டுமா இருக்கு? நிறைய இருக்கு. சர்க்கரை நோய் இருக்கு, அதாவது டயபெட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. உடல் பருமன் இருக்கு, ஒபிசிட்டின்னு சொல்லுவாங்க. இந்த ஒவ்வாமை அப்படின்னு இருக்கு, அலர்ஜின்னு சொல்லுவாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு சில பேருக்கு இருக்கும், அதனாலே அவங்களுக்கு அடிக்கடி நோய் வரும். அதை வந்து இந்த இம்யூனிட்டி பவர் கம்மியா இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. நரம்பு தளர்ச்சி சில பேருக்கு இருக்கும், அது வந்து இந்த அது என்ன சொல்றது நர்வஸ் வீக்னஸ்ன்னு சொல்லுவாங்க. இருதய நோய் இருக்கும், ஹார்ட் டிசீசஸ். தோல் நோய்கள் இருக்கும், டெர்மட்டாலஜிஸ்ட் டெர்மட்டாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. சிறுநீரக கோளாறு, அதை வந்து கிட்னி ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. இந்த பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள், அதாவது இர்ரெகுலர் பீரியட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இரத்த கொதிப்பு இருக்கும் சில பேருக்கு, அதை பிளட் ப்ரெஷர்னு சொல்லுவாங்க. மலச்சிக்கல், மலச்சிக்கல்ன்றது ஒரு கேஸ்ட்ராலஜி சம்பந்தப்பட்டது தான். இன்டைஜஷன், அதாவது டைஜஸ்ட் ஆகாம இருக்கிறது, அதனால அது மலச்சிக்கல் உண்டாகிறது. முடி உதிர்றது, ஹேர் ஃபால்ஸ். அது மாதிரி தலைவலி, ஹெட்டேக், அதுல மைக்ரேனு, இந்த மாதிரி பல வெரைட்டி இருக்கு. புற்றுநோய், கேன்சர் அந்த மாதிரி இருக்கு. முடக்குவாதம் அப்படின்வோம், அதாவது பெராலிசிஸ்ன்னு சொல்றது. கை காலு மூட்டு வலி, இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது இந்த மூட்டு மூட்டுக்கு வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த எலும்பு மஜ்ஜை இந்த மாதிரி இடங்கள்ல ப்ராப்ளம் வருது. உணவு செரியாமை, அதுவும் இன்டைஜஷன், அதாவது கேஸ்ட்ராலஜி சம்பந்தப்பட்டது தான், அதாவது குடல் அல்லது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைன்னு சொல்லலாம். இப்போ நான் இன்னொரு விஷயம் உங்களுக்கு இந்த ஆறாம் இடத்தை வச்சு மெடிக்கலா பார்க்குறவங்களுக்கு தான் இப்போ இந்த வீடியோவை நான் பர்டிகுலராக ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன்.
பர்டிகுலராக நோய் சம்பந்தமான ஒரு சப்ஜெக்ட் எடுத்து நான் இதில் பேசுகிறேன். அது ரொம்ப டீப்பாக போகலாம், நிறைய டீப் சயின்ஸ் இருக்கு. மேலோட்டமாக கொஞ்சம் புரிதல் இருக்கிறவங்களுக்கு, அடிப்படையாக கொஞ்சம் எதிர்பார்ப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஆறாம் இடத்துக்குண்டான கிரகம் எதுவோ அது லக்னத்தில் இருந்தால் அந்த லக்னத்துக்கு ஆறு கூடைய கிரகம் அப்படிதான் எடுத்துக்கிறணும். இப்போ ஒரு லக்னம் ஏதோ ஒன்று இருக்கு, பன்னெண்டு லக்னத்துல ஒரு லக்னம் இருக்கு. அந்த லக்னத்துல அந்த லக்னத்துக்கு ஆறு கூடைய கிரகமா சூரியன் இருக்கு. இப்ப மீன லக்னம், அதுக்கு ஆறு வந்து சூரியன். அந்த சூரியன் அந்த மீன லக்னத்துல இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த தலை, கண்ணு, நெற்றி, மார்பு இது போன்ற இடங்கள்ல தான் அது சம்பந்தமான நோய்கள் வர வாய்ப்பு இருக்கு. சந்திரன் ஆறாம் அதிபதியா வந்து அது லக்னத்துல இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த நபருக்கு மூக்கு, தோல், இருதயம் சம்பந்தமான நோய்கள் வரும். செவ்வாய் அந்த லக்னத்துல இருந்தால், அதாவது செவ்வாய் ஆறு கூடையவனாக இருந்து அந்த லக்னத்துல வந்தால்னு தான் இதை எடுத்துக்கணும். இப்படிதான் நான் ஒன்னு ஒன்னையும் சொல்லிட்டு வரேன், ஒரு ஒரு கிரகத்தையும். அப்போ அந்த மாதிரி செவ்வாய் இருந்துச்சுன்னா தலை, கை, காலு, நாக்கு இது போன்ற பிரச்சனைகள் வரும். இது போன்ற அவயங்கள்ல பிரச்சனைகள் வரும். புதன் இருந்துச்சுன்னா கழுத்து, உணர்ச்சி, உதடு இதுல எல்லாம் பிரச்சனை வரும். குரு இருந்தா மூளை, பல்லு, வயிறு இதுகள்ல பிரச்சனை வரும். சுக்கிரன் இருந்தா ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் மர்மஸ்தானங்களில் அல்லது முகத்துல, கண்ணுல, தொண்டையில பிரச்சனை வரும். சனி ஒரு காரணமா அந்த சனி இருந்துச்சுன்னா கழுத்து, தொடை, நரம்பு இதுல எல்லாம் பிரச்சனை வரும். ராகு இருந்துச்சுன்னா முழங்காலு, யோனி போன்ற இடங்கள்ல பிரச்சனை வரும். கேது இருந்துச்சுன்னா உள்ளங்காலு, தோலு, பிடரி இது போன்ற இடங்கள்ல பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த பாவம்னு சொல்லக்கூடிய அந்த கட்டங்களை வந்து நோய்க்காக நாம ஆராயும் பொழுது இதெல்லாம் அந்த உடல்ல ஒரு ஒரு பகுதின்னு வச்சுக்கணும். அதே மாதிரி இப்போ அந்த பாவத்துல முதல் பாவத்தை தலைன்னு எடுத்துக்கணும். அதை தலைன்னு எடுத்துக்கிட்டா அந்த அந்த தலையில இருக்கக்கூடிய மண்டை ஓடு, மூளை இதெல்லாம் அதுல சம்பந்தம்னு அர்த்தம். அதே மாதிரி ரெண்டாம் பாவத்தை முகம் அப்படின்னு எடுத்துக்கணும். அது வந்து இந்த கண்ணு, வாய் இதை குறிக்கக்கூடியது. மூன்றாவது பாவத்தை தோளுன்னு எடுத்துக்கிறணும். நாலாவது பாவத்தை கைகள்னு எடுத்துக்கிறணும். ஐந்தாவது பாவத்தை மார்பு, இருதயம்னு எடுத்துக்கிறணும். ஆறாவது பாவத்தை ஸ்தானம், இந்த தொப்புள்னு சொல்றோம்ல, அது மாதிரி ஏழாவது பாவத்தை வயிறுன்னு எடுத்துக்கிறணும். எட்டாவது பாவத்தை ஆணாக இருந்தால் ஆண்குறி, பெண்ணாக இருந்தால் பெண்குறின்னு எடுத்துக்கிறணும். ஒன்பதாவது பாவத்தை வந்து நம்ம பொதுவாக தொடைன்னு எடுத்துக்குவோம். பத்தாவது பாவத்தை முழங்கால்னு எடுத்துக்கணும். பதினோராவது பாவத்தை கணுக்கால்னு எடுத்துக்கணும். பன்னெண்டாவது பாவத்தை பாதங்கள்னு எடுத்துக்கணும். இப்படி இந்த குறிப்புகள்லாம் ஒரு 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 பேசிக்கலாக ஒரு டாக்டர் படிச்சுட்டு இருக்கிறவருக்கோ அல்லது பொதுவாக ஜோதிட ரீதியாக ஒரு நோயை அனலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கோ இந்த குறிப்பெல்லாம் தெரிஞ்சாலே அந்த நோயை வச்சு அல்லது அந்த நோயை அடையாளம் பண்ணிடலாம், ஐடென்டிஃபை பண்ணிடலாம், இல்லை கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஏற்கனவே டாக்டர் இப்படி சொல்லியிருக்காருங்க, ஜாதக ரீதியாக இது சரியா இருக்குமா அப்படின்னு கூட நம்ம ஒப்பீடு செய்து பார்க்கலாம் அப்படின்றது ஒரு அனுமானம். இதெல்லாம் ரொம்ப எந்த ஒரு டெக்னிக்காக இருந்தாலும், அது சயின்ஸாக இருந்தாலும் சரி, அஸ்ட்ராலஜியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதில் வந்து பத்து அல்லது இருபது சதவீதம் ப்ளஸ் ஆர் மைனஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது உண்மையும் இருக்கலாம், பொய்யும் இருக்கலாம், அப்படி தான் எடுத்துக்கணும். இப்போ உதாரணமாக அந்த செவ்வாய் வந்து நோய்க்கு காரணமாக அமைஞ்சி, அதாவது ஆறாம் இடத்துக்கு காரணமாக அமைஞ்சி, அந்த ஆறாம் அதிபதி பன்னெண்டுல இருந்தா, அப்படி இருந்து அதை வந்து அந்த செவ்வாயை வந்து நேரடியா அந்த ஆறாம் அதிபதி பார்க்குற மாதிரி ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா அந்த நபருக்கு கால்கள் விபத்துல துண்டிக்கப்படும்னு கூட அக்யூரேட்டா சொல்லலாம். எனவே அந்த நோய்க்குரிய கிரகம், அது அமைந்த இடம், அது பார்த்த இடம், அப்புறம் அந்த லக்னாதிபதியோட பலம், இதெல்லாம் வச்சுதான் ஒரு நோயோட தன்மையை பற்றி சொல்லணும். செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு அறுவை சிகிச்சைக்கும் அவங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு கூட அந்த ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து நோய்க்கு காரணமான ஒரு கிரகமா அமைஞ்சிருச்சுன்னா அது இரத்த சம்பந்தப்பட்ட தோல் நோயா இருக்கும்னு கன்ஃபார்ம் பண்ணலாம். சனியும் புதனும் சேர்ந்து இருந்துச்சுன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட நோயா இருக்கும்னு உறுதிப்படுத்தலாம்.
இது மாதிரி ஒருத்தரோட திசையிலேயே மிகவும் மோசமான ஒரு திசைன்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஆறாம் அதிபதியோட திசை தான். இதுக்கடுத்து இந்த எட்டாம் அதிபதியோட திசை. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? ஆறாம் அதிபதி திசை அவனுக்கு நோயையும் அதனால வேதனையையும் மட்டும் கொடுக்கும். அப்படி கொடுக்கறது நம்ம ஏன் உயிரோடு இருக்கணும், பேசாம செத்துருவோம் அப்படின்னு தற்கொலை கூட சில பேர் ஏற்படுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க சுயமாவே, வலி தாங்க முடியாம, பெயின் தாங்க முடியாம. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல சூட்சுமமா எட்டாம் அதிபதியோட ஒரு புக்தியோ அல்லது அந்தரமோ அந்த ஆறாம் அதிபதி திசையில வர நேரமா அந்த காலகட்டம் இருக்கும் இருக்குன்றதையும் நம்ம அதுல புரிஞ்சுக்கிறணும். இந்த ஆறாம் அதிபதி திசை ஒரு கொடுமையான கிரகத்தால ஒரு மோசமான இடத்துல இருந்து நடத்தப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க. அவனை மாதிரி சொல்லணும்னா அந்த நபர் சொல்லனா கொடுமைகளுக்கு, அதாவது வேதனைகளுக்கு, சில பேர் அந்த அவமானங்களுக்கும் ஆளாக நேரிடும். ஆனா இதெல்லாம் அவரவர் செய்த இந்த தீவினைகளை பொறுத்தே அமைகிறது, முன்ஜன்ம வினைகளை பொறுத்தே அமைகிறதுன்றதையும் நம்ம புரிஞ்சுக்கிறணும். நம்ம வந்து பொதுவாக அதனால தான் நமது சாஸ்திரங்க சம்பிரதாயங்களில் அடுத்தவங்களுக்கு மனசால கூட தீமை நினைக்காதீங்க, நல்லதே செய்யுங்க, தர்மத்தின் வழி நடங்கள் என்று நமது இந்து சாஸ்திரம் அல்லது எல்லா மத சாஸ்திரங்களும் அதைத்தான் சொல்லுது. கடவுளோட நம்பிக்கை முக்கியமானது. அந்த கடவுள் தான் இறுதி ஒரு நமக்கு அந்த அந்த துன்பத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரே ஒரு நபராக இருக்க முடியுன்ற ஒரு மன வலிமையோட இறைவனை வேண்டுனா கூட இந்த நோயிலிருந்து வெளி வெளிவரலாம் அப்படின்றது நிறைய புராணங்களில் நிறைய ஓமானங்களோடு உதாரணங்களோடு சொல்லப்பட்டிருக்கு. ஆழ்வார்களும் நாயன்மார்களும் நிறைய சித்தர்களும் அந்த மாதிரி நிறைய விஷயங்களை நடத்தி காட்டியிருக்காங்க. இது உண்மை. அது வரலாறுன்னு கூட சொல்லலாம், புராணமாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டுமே உண்மைதான். ஒருத்தனுக்கு நோயின்றது அவன் செய்த தீவினைகளால வருவது அப்படின்னு சொன்னேன், அது மிக மிக உண்மை.